திமுகலேருந்து வெளில வர்றதுக்கு ரெடியாக தான் இருக்கிறாங்க. எங்ககிட்ட பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிறது. திமுக யாருன்னு அது எப்படி சொல்ல முடியும்? திமுகலேருந்து பெரிய தலைவர்கள்லாம் கூட எங்கள் இதில் ஜாயின். இவங்க வந்து ஜெயிக்கும் போது அதை கொண்டாடுவது அல்லது தோக்கும்போது தேர்தல் கமிஷன் மேலே பழி போடுவதையெல்லாம் நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. சமூக நீதி ஹாஸ்டல்னு பேர் வச்சால் மட்டும் பத்தாது. போய் அந்த ஹாஸ்டல்களை பாருங்கள், அந்த ஹாஸ்டல்களுடைய நிலவரத்தை பாருங்கள். அவருக்கு வந்து இன்றைக்கி பேசுவதற்கு ஒன்றுமில்லை. எங்களுடைய கூட்டணி ஒரு வளமான கூட்டணியாக இன்றைக்கு மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற ஒரு மாபெரும் இயக்கத்தை எங்களுடைய தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய சார்பில் மரியாதைக்குரிய திரு எடப்பாடி பழனிசாமி அண்ணன் அவர்கள் ஒரு மிகப்பெரிய யாத்திரையை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த யாத்திரையில் மக்களினுடைய பேராதரவு பெரிய அளவில் கொண்டிருக்கிறது. எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிர்வாகிகளும் எல்லா இடத்துலையும் நாங்கள் கலந்து கொண்டிருக்கின்றோம். இது ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திக் கொண்டிருக்கிற யாத்திரை, தமிழகத்தில் ஒரு எழுச்சியை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்ற யாத்திரை. அதை பார்த்து இன்றைக்கு பயந்து கொண்டு திரு stalin அவர்கள் உளறிக் கொண்டிருக்கிறார்கள்.